ஹாய் காய்ஸ், நம்ம போன வட்டம் nattu vedi ஆர்டர் போட்டிருந்தோம். அதே மணிக்கு இந்த வட்டம் nattu vedi ஆர்டர் போட்டிருக்கோம். ரெண்டு கலரில் வந்திருக்கு. இது ஆரஞ்சு கட்டு வெடி, இது சின்ன சரடு வெடி, இது ஆரஞ்சு கோல்டு. அடுத்து முக்கா கிலோ நான் மாப்பிள்ளை வெடி ரெண்டு 10.5 இன்ச்சு. ஹாய் காய்ஸ், நம்ம போன வட்டம் nattu vedi ஆர்டர் போட்டிருந்தோம். அதே மணிக்கு இந்த வட்டம் nattu vedi ஆர்டர் போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு பேர் கமெண்ட்ல கேட்ட வச்சு இந்த வட்டம் ஆர்டர் போட்டோம். இந்த போன வட்டம் 6000 ரூபாய்க்கு போட்டிருந்தோம், 8000 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். பாக்ஸ் சின்னதாக இருந்தாலும் இந்த வட்டம் பெருசாக இருக்குது, பல்காக இருக்குது. ஓப்பன் பண்ணி இன்னைக்கு கலக்குறோம். 4 இன்ச்சு வெடி ஆர்டர் போட்டிருந்தோம். எத்தனை ரூபா வந்திருக்கு?
4 இன்ச்சில் 120 வெடி வந்தது.
120 இன்ச்சு இருக்குது. ரெண்டு கலரில் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். 120 வெடியை. பேக்கிங்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. பில்லிங் ஆனால் சரடு வெடி போட்டிருக்காங்க. சரடு வெடி எத்தனை போட்டிருக்கோம்? பெருசு 6 6 6 6 30 வெடி போட்டிருக்கோம்.
6.
30 வெடி தனியாக வச்சுக்கலாம். இது ஒரு தனியாக பாக்கெட்டாக வந்துச்சு. இது ஆரஞ்சு கட்டு வெடி. இதில் எத்தனைடா போட்டிருக்கோம்? ஆரஞ்சு கட்டு வெடியில்
4 இன்ச்சு 10 வெடி 16.
16 கட்டு. இது தனியாக அடிச்சுடலாம். ஆரஞ்சு கட்டு வெடியில் போன வட்டம் வேற வெரைட்டி வெரைட்டியாக விஜய் தோனி இனிலாம் வந்தாப்புல. இந்த வட்டம் ஒரே ரோலெக்ஸ் மட்டும் விஜய் எடுத்து ரோலெக்ஸாக போட்டிருக்காங்க. ஒரு வெரைட்டியை கூட காணோம்.
அவ்வளோதான்.
இது சின்ன சரடு வெடி. இதில் 7 பாக்கெட்டு போட்டிருக்கான். ஒரு பாக்கெட்டில் 10 இருக்கான். இது எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது ஆரஞ்சு கோல்டு. இதில் வந்து 77 வெடி போட்டிருக்கோம். இதில் வந்து 3 வெரைட்டி வந்திருக்கு. ஒன்று டோனி, இன்னொன்று பிள்ளையார், இன்னொரு சூப்பர் ஸ்டார் வந்திருக்காப்புல.
சூப்பர் ஸ்டாரு.
இது 77 வெடி போட்டிருக்கோம். இதே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். 3 வெரைட்டி போட்டு 4 வெரைட்டி வந்துருச்சு. இந்த 3 வெரைட்டி தான் வந்திருக்கு. இதே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். Orange gold.
என்னையா திரிய காணா, உள்ளுக்கு இருக்க திரிய. இங்க பாருங்க, பயங்கரமா பண்ணியிருக்காங்க வட்டை.
நாடி தான் கரெக்டாக போட்டேன். ஏய் பரோட்டா அந்த பெரிய வீட்டில் எல்லாமே வந்துருச்சு போட்டாங்க வெரைட்டி. அடுத்து 3/4 கிலோ நான் மாப்பிள்ளை வெடி 2, 3/4 கிலோ 1. நாங்கள் மாப்பிள்ளை வெடி 2 ஆர்டர் போட்டிருக்கோம். இந்த வாட்டம் தான் ஃபஸ்ட் டைமாக மாப்பிள்ளை எப்படி அடிக்குதுன்னு. அடுத்து 10.5 இன்ச்சு பேப்பர் நாட்டு வெடி. இது ஒரு எத்தனை பீஸ் வரான்? எத்தனை பீஸ்?
ஒரு 15 பீஸ்.
15 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். இது வந்து நான் நிறைய வெரைட்டி வந்திருக்கு. இவர் யாருன்னே தெரில. கேஜிஎஃப், ராக்கு, 3 வெரைட்டி. இதையும் வெளியே எடுத்து வச்சிடலாம். சிவகாசி வெடியோட அந்த வெடி ரொம்ப மோசம், வெறும் கரிமன் தான் இருக்குது. இதை போய் நான் வீட்டில் போய் சோப்பு போட்டு கழுவணும். இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் இப்போதைக்கு. அவ்வளோதான், பாக்ஸு காலி. பாக்ஸு காலி ஆயிடுச்சு. இப்போ வெடியை ஃபுல்லாக நம்ம கசமசா கசமசா போட்டிருக்கோம். இதை எடுத்து நம்ம அடுக்கி வச்சுட்டு அப்புறம் உங்களை சந்திக்கிறோம்.
ஏய் இதெல்லாம்
நான் நப்பறேங்க நப்பறேங்க. இப்போ நம்ம அடுக்கி வச்சு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டோம். அடுக்கி வைக்க முடியும் இருட்டாயிருச்சு. இப்போ ரேட்டு எல்லாமே சொல்கிறேன் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக. இது ஒரு வெடி 13 ரூபா. ஒரு 120 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். ஒரு 4 இன்ச்சு கோல்டு. இது 6 இன்ச்சு கோல்டு. நம்ம ஒன்று 77 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். ஒன்று 37 ரூபா. மாப்பிள்ளை வெடி 2 ஆர்டர் போட்டிருக்கோம். ஒன்று 110 ரூபா. 10.5 இன்ச்சு கோல்டு இது 65 ரூபா. இது ஒரு பீஸு 16 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். இது 6 இன்ச்சு கட்டு வெடி ஒரு பீஸில் 10, ஒரு கட்டில் 10 இருக்கும். 100 ரூபா இது ஒன்று. 16 கட்டு ஆர்டர் போட்டிருக்கோம். அது பெரிய சன்னல், அது ஒரு வெடி 10 ரூபா. அது ஒன்று 30 வெடி ஆர்டர் போட்டிருக்கோம். அது சின்ன சன்னல் வெடி வந்து ஒரு பாக்கெட் 50 ரூபா. 7 பாக்கெட் ஆர்டர் போட்டிருக்கோம். இப்போ எல்லாமே டீட்டெயில் ஃபுல்லாக வந்துச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. என்னதான் பேக்கிங் மோசமாக இருந்தாலும் ஒரு வெடி கூட குறையல, எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. இதே சிவகாசியில் அப்படி இல்லை, 2-3 வெடி மிஸ் ஆயிருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.